சொன்னதைக் கேட்டு கோபாவேசமானான். இரண்டு கைகளையும் தரையில் ஊன்றி கஷ்டப்பட்டு எழுந்து உட்கார்ந்து கிருஷ்ணனைப் பார்த்து, நீசனே, உன் தகப்பன் வசுதேவன் கம்சனுடைய தாசன் அல்லவா? நீ அரசர்களுடைய சகவாசம் பெறத் தகாதவன். வெட்கமில்லாமல் பேசுகிறாய். என் தொடைகளைப் பார்த்து அடிக்கச் சொன்னது நீயல்லவா? நானும் பீமனும் சமயுத்தம் செய்து கொண்டிருந்த போது அர்ஜுனனுடன் பேசுவது போல் தொடைகளைக் காட்டி பீமனுக்கு குறிப்பு தெரியும்படி நீ செய்தது எனக்கு தெரியாது என்று எண்ணுகிறாயா? உனக்கு வெட்கமும் இல்லை, தயையும் இல்லை. பிதாமகர் பீஷ்மர் உன்னுடைய புத்தியாலே அல்லவா மாண்டார்? சிகண்டியை முன்னால் நிறுத்தி யுத்தம் செய்வித்தது நீயே. தர்மபுத்திரனை பொய் சொல்ல வைத்து அதர்ம முறையில் துரோணரையும் மாய்த்தாய். யுதிஷ்டிரன் சொன்ன அசத்தியத்தை நம்பி துரோணர் தம் வில்லை கீழே போடச் செய்தது நீ அல்லவா? ஆயுதமின்றி யோக நிலையில் உட்கார்ந்திருந்த ஆச்சாரியரை அந்த பாவியான திருஷ்டத்யும்னன் கொன்றதை தடுக்காமல் பார்த்து கொண்டு சந்தோஷப்பட்டாயல்லவா? அர்ஜுனனை கொல்வதற்காக காப்பாற்றி வைத்திருந்த சக்தி ஆயுதத்தை கர்ணன் கடோத்கஜன் மீது பிரயோகிக்க செலவழித்துவிட செய்தது உன் வஞ்சனையல்லவா? பாபியே, கை வெட்டுப்பட்டு பிராயோபவேசமான நிலையில் இருந்த பூரிசிரவஸை சாத்யகி குரூரமாக கொன்றது உன் தூண்டுதலால் அல்லவா? உன்னால் அல்லவோ கர்ணன் பூமியில் விழுந்துவிட்ட தன் தேரின் சக்கரத்தை தூக்கிக் கொண்டிருந்த போது இகழத்தக்க முறையில் அர்ஜுனனால் கொல்லப்பட்டான்? நீயே காரணம். சிந்துராஜனான ஜெயத்ரதன் உன்னுடைய மாயை வித்தையால் ஏமாற்றப்பட்டு அஸ்தமனம் ஆகிவிட்டது என்று எண்ணி அஜாக்கிரதையாக இருந்த சமயத்தில் கொல்லப்பட்டதை உலகம் இகழவில்லையா என்று இவ்வாறு சரமாரியாக நிந்தித்துவிட்டு வலி தாங்க முடியாமல் மறுபடியும் பூமியில் விழுந்தான். காந்தாரி புத்திரனே, கோபத்தால் உயிரை வீணாக எரித்துக் கொள்கிறாய். உன்னுடைய பாபங்களே உன் நாசத்திற்கு காரணம், நான் அல்ல. உன்னுடைய தோஷத்தினால்தான் பீஷ்மரும் துரோணரும் உயிரை இழந்து மாண்டார்கள். நீ பாண்டு புத்திரர்களுக்கு செய்த அநியாயங்களை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டுமா? திரௌபதியை அவமானப்படுத்தியதற்கு எந்த தண்டனைதான் அதிகமாகும்? நீ செய்த தீமைகளின் காரணமாக உண்டான பகையும் கோபமும் எவ்வாறு மற்றவர்களின் குற்றமாகும்? நாங்கள் செய்த வஞ்சனைகள் எல்லாம் நீ செய்து வந்த மகா பாபமான காரியங்களினால் அனுஷ்டிக்க வேண்டியதாயின. நீ கோபத்தினால் செய்த பாபங்களின் பயனை யுத்த பூமியில் அனுபவித்தாய். ஆனால் வீரனைப் போல் மாண்டாய். சத்திரியர்களுக்குரிய சொர்க்கத்திற்கு ஏகுவாய் என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, நண்பர்களோடும் உறவினர்களோடும் நான் ஸ்வர்க்கம் போகிறேன். நீங்கள் துக்கத்தில் மூழ்கி உயிருடன் இருப்பீர்கள் என்றான் துரியோதனன். மறுபடியும் ஆகாயத்தில் இருந்து துரியோதனன் மேல் பூமாரி பொழிந்தது. கந்தர்வர்களின் வாத்தியங்கள் முழங்கின. திசைகள் எல்லாம் ஜோதிமயமாய் விளங்கி பிரகாசித்தன.